பிரான்ச்லேருந்து கால் வந்தது. எங்கள் பிரான்ச்சில் மூணு மாதமாக பிரிண்டர் ஒர்க் ஆகாமல் இருக்குது, ஆன் பண்ண ஆன் ஆகலை, வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. கால் பண்ணவங்க பஞ்சாப் நேஷனல் பேங்க் திருவம்பட்டு பிரான்ச். அந்த பிரிண்டருக்கு உண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் எதுவுமே என்கிட்ட ஸ்டாக் இல்லை. ஸ்டாக் இல்லைனாலும் ஆல்டர்னேட்டிவாக பிளான் பண்ணி பழைய ஸ்கிராப் போர்டெலாம் எடுத்துக்கிட்டு ரெடியாக கிளம்பிட்டேன். எங்களுடைய மோட்டிவ் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஆன் ஸ்பாட்டில் பிரச்சனையை சர்வீஸ் செஞ்சு கொடுக்குறது தான் எங்களுடைய வழக்கம். என்ன தான் ப்ரீ பிளான்டாக போயிருந்தாலும் ஆன் டைமில் பிரச்சனை சரி பண்ண முடியுமா முடியாதான்னு எனக்குள்ள ஒரு பயம். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிறோம், சரியான டைமில் முடிக்கலனா அந்த நாள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் மற்றும் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே ஜீரோ தான். ஒரு வழியாக பிரான்ச்சுக்குள்ளே போயிட்டு பிரிண்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தா பவர் ஃப்ளக்சுவேஷனால் பிரிண்டரோட எஸ்எம்பிஎஸ் டெட்டாக இருக்குது. ஸ்கிராப் போர்டில் இருந்து காம்பனண்ட்டை ரீப்ளேஸ் பண்ணி பிரிண்டர் ஆன் பண்ணால் ஆன் ஆகிடுச்சு. இந்த சர்வீஸ் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஒரு சில கேஸில் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக கூட போய்க்கலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான ஸ்பேரும் தேவையான டைம் இருந்தால் ஆன் டைமில் பிரச்சனையை சரி செஞ்சுக்கலாம். நீங்கள் திருவம்பட்டியில் இருந்தாலும் சரி, ஆண்டிப்பட்டி, அத்திப்பட்டி இல்லை கூமாப்பட்டியில் இருந்தாலும் சரி, உங்களை தேடி எங்கள் சர்வீஸ் வரும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். You just give a call. Thank you.